குரு பிரம்மா குரு விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்ப பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் 11ஆம் தேதி இன்றைய கிழமை புதன்கிழமை, உத்தராயண காலம், வைகாசி மாதம் 28ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:52 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மதியம் 1:53 மணி வரை பௌர்ணமி திதியும் அதற்கு பின்பாக பிரதமை திதியும் இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு 8:59 மணி வரை கேட்டை நட்சத்திரம், அதற்கு பின்பாக மூலம் நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினத்துல இரவு 8:59 மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பான நேரத்துல மரண யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு 8:59 மணி வரை பரணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக கார்த்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஹோமம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், சிற்ப வேலைப்பாடுகள் குறித்த முயற்சிகள், மங்கள காரியங்கள் தொடங்க போறீங்கன்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு உகந்த தினமாக இருக்கின்றது. விரதம் இருந்து மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் அதை சார்ந்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புத பகவான் மற்றும் குரு பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் இருக்கிறார்கள். இன்றைய ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ஆயுள் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான முயற்சிகளை முடிந்தளவு தவிர்க்கலாம். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, மாமனார், வேலையாட்கள், இந்த மாதிரியான நபர்கள் வழியில சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். எதிர்பாராத செலவுகள், ஏமாற்றம் சார்ந்த பிரச்சனைகள், கருத்து மோதல் விஷயங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. அதிக தைரியத்தோடு செய்யக்கூடிய விஷயங்கள்னால ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகளை தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. மனதளவில் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இன்றைய தினத்துல அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா ரொம்பவும் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள், வெளியூர் வெளிநாடு சார்ந்த பயணங்கள்ல கவன நிலைகள் அவசியம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கும் பொழுது தடுமாற்றங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரலாம். அதனால கவனத்தோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க, இல்லைன்னா பிஸ்னஸ் சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்க, கூட்டு பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இதன் மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே உங்களுடைய குடும்பத்தார்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்ப வழியில இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில எல்லாம் வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. திருமண காரியங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வெளிநாடு பயணம் போகக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதையெல்லாம் கடந்து செல்ல வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே இன்றைய தினத்துல வெற்றியடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எடுக்கக்கூடிய செயல்பாடுகள் சிறிதளவு தள்ளி போகக்கூடிய சூழல்கள் வரலாம். இல்லைன்னா அதன் வழியில அடுத்தவங்களுக்கு லாப நிலைகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதிக அளவு எதிர்பார்ப்புகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலர். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். ஒரு சிலருக்கு புதிதான வேலை தேடக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள், இது குறித்த எண்ணங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள்ல கட்டுப்பாடுகள் அவசியம். ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் அளவுல ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னால பாதிப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. தலை சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால தேவைக்கு ஏற்ப மாதிரி கடன் வாங்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளில் கவன நிலைகள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்களில் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் அடுத்தவர்களுக்கு ஆதாயங்கள், லாபங்கள் இதெல்லாம் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை முடிந்தளவு இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதில் எதிர்பார்த்த நன்மை நிலைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மருத்துவ ரீதியிலான செலவுகள் வழியில் உடல் ஆரோக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதி வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் ஒரு சிலருடைய வீடுகளில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில் செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் மீது, மூத்த பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா அவங்க மீது அதிக கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அது குறித்த முயற்சிகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், உங்களுடைய மூத்த பிள்ளைகள், நெருங்கிய நபர்கள், நெருங்கிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் உதவ வேண்டிய சூழல்கள் வரலாம். அதன் வழியில் சின்ன சின்ன விரைய செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள் வழியிலையும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல தனி கவனம் செலுத்த வேண்டியதும் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. கலைத்துறை சம்பந்தமான முயற்சிகள், அரசியல் துறை சம்பந்தமான முயற்சிகள் வழியில ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். மனதளவுல சின்ன சின்ன குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், மனை சம்பந்தமான விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக சேர்க்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஆர்வங்கள் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள், டிகிரி படிக்கிறீங்கன்னா அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாமே மூத்த சகோதரர் இருக்கிறார்னா அவர் வழியிலிருந்து ஆதரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு பெரிதும் ஆதரவு தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அவங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அவங்களுக்கு புதிதான முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னாலும் அதுலேயும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மனம் விரும்பிய நண்பர்கள் எல்லாமே வீட்டிற்கு வருகை புரியக்கூடிய சூழல்கள் எல்லாமே ஒரு சிலருடைய வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உற்பத்தி துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. லாபகரமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள் இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு மிகவும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொருட்கள் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள், இந்த மாதிரி நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பயணங்கள் போக விரும்பக்கூடிய நபர்களுக்கும் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். அதிக ஆசைகள்னால தேவையில்லாத பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதில் மட்டும் கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் எதிர்பார்த்த வெற்றி நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரொம்பவும் தைரியத்தோடு துணிச்சலோடு இயங்கக்கூடிய நபராக இன்றைய தினத்தில் இருப்பீங்க. புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் அதிக ஆர்வங்களும் அதில் சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு தொழில்முறை சம்பந்தமான விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வழியில இடமாற்றம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் வழியில சிறிய அளவிலான பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல நல்ல மேன்மை நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகளும் முன்னேற்றத்தை தரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு அவசரப்படாம செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்க விரும்புறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள்னால உங்களோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிக நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. நிபுணத்துவமான பேச்சுகள்னால உங்களுக்கு நன்மை நிலைகள் நடக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இனிமையான பேச்சுவார்த்தைகள் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க.
பார்ப்பதற்குன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் அழகான முகத்தோற்றங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சட்டத்துறை சம்பந்தமான பணிகளில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதன் வழியில் லாப நிலைகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தெய்வ காரியங்கள் புரியக்கூடிய நபர்கள், தர்மம் சம்பந்தமான காரியங்களில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியிலையும் லாப நிலைகளை அடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி கல்வி சம்பந்தமான துறைகளில் பயிலக்கூடிய நபர்கள் மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா அதன் வழியில இருந்தும் இன்றைய தினத்துல லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த நன்மைகள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியில பண வரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு லாபகரமான விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகள் இருக்குதுன்னா அதை இன்றைய தினத்தில் தொடர்ந்து செய்யலாம். அது நல்லபடியா முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்லையுமே இன்றைய தினத்தில் ஈடுபடக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல நிபுணத்துவமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. ரொம்பவும் ஒரு விஷயத்துல ஆழ்ந்த சிந்தனை கொண்டு அதன்படி செயல்படக்கூடிய நபராகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சின்ன சின்ன மனதளவிலான தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள் இதெல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கலாம். எந்த ஒரு பெரிய அளவிலான காரியங்களாக இருந்தாலும் இன்றைய தினத்துல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். அதுல ஏதாவது ஏமாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்காதபடியான செயல்பாடுகளை செய்ய வேண்டியது ரொம்பவும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எந்த ஒரு காரியங்கள்லையும் நிதானங்கள் அவசியம். பயணங்கள் போகிறீங்கனாலும் சின்ன சின்ன கவன நிலைகள் முக்கியம். உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையுமே கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் போகிறீங்கன்னா கவன நிலைகள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்லையும் சின்ன சின்ன நிதான நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிர்பாராத வகைகள்லேருந்து ஒரு சிலருக்கு நன்மை நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கின்றது. அந்த மாதிரியான விஷயங்களில் கவன நிலைகளோடு மேற்கொள்ளும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் நிதான நிலைகள் அவசியம். மனதளவில் குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளையுமே இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்க வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிரவுன் கலர். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுக்கான விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அது எந்த மாதிரின்னு பார்க்கும் பொழுது, திருமண சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் வழியில செலவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவுகளை செய்யக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் போகக்கூடிய முயற்சிகளில் எதிர்பார்த்த நன்மை நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் வழியில செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, உங்களுடைய நண்பர்கள், இரண்டாவது பிள்ளை இருக்கிறாங்கன்னா அவங்க, பார்ட்னர் இருக்கிறாங்கன்னா அவங்க, இந்த மாதிரியான நபர்கள் வழியில் உங்களுக்கு சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள், வெளிநாடு பயணம் சம்பந்தமான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த பயணங்கள், வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள், இந்த மாதிரி பயண ரீதியிலான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். அதில் ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. கண் சார்ந்த பகுதிகளில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தாய் வழி இளைய உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து எதிர்பார்த்த லாப நிலைகள், ஆதாய நிலைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு விரும்பிய பணியில சேரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல உங்களுக்கான நன்மை நிலைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பல்வேறு நன்மைகளும் மனதளவில் விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் அதிகமாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்த நபர்களுக்கு அதற்கான தீர்வை மேற்கொள்ளக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மூத்த சகோதரர் இருக்கிறார்னா அவங்க வழியில மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். ஒரு சிலர் வீட்டில் கருத்து மோதல் பிரச்சனைகளோ இல்லைன்னா மூத்த சகோதரருக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உத்ராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். அதிலெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால் உங்களுடைய சகோதரர்கள் அதிகமாக லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் பொழுதும் சின்ன சின்ன கவன நிலைகளும் நிதான நிலைகளும் அவசியம். அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதான வியாபாரம் சம்பந்தமான முயற்சிகள்லையும் அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய மனதளவிலான எண்ணங்கள்னு பார்க்கும் பொழுதே தொழில் சார்ந்த விஷயங்கள் இல்லைன்னா உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் இது குறித்த எண்ணங்களே இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். சொந்த ஊர்லேயே தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணிகள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட தொழில் இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கும். கலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளும் அந்த மாதிரியான தொழில் முயற்சிகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மனம் விரும்பிய நபர்கள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க வழியில் இருந்தெல்லாமே ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகவும் அதிகமானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்கன்னா உங்களால் அவங்களுக்கு பல்வேறு நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உடன் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கும் உங்களால் நன்மை நிலைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்யலாம். அதே மாதிரி நின்று போன வேலைகளையும் திரும்பவும் எடுத்து செய்ய முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அதெல்லாம் நல்லபடியாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியம். ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மனதளவிலான மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். செழிப்பான வளமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. நன்னடத்தைகள்னால நற்பெயரை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மருந்து சம்பந்தமான விஷயங்கள் வழியிலையும் உடல்நல ஆரோக்கியம் மேம்படக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. சொந்தமாக வீடு, வாகனம், மனை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து வாங்கலாம் அப்படிங்கிற முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். ஆன்மீக காரியங்களை எடுத்து செய்யக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ஆராய்ச்சி கல்வி சம்பந்தமான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகளில் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரவுகளால நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பொன் பொருள் சேர்க்கை உள்ளிட்ட நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியம். மனதளவில் சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், ஏதாவது குழப்ப நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் நீல நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.